வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். 2026ல ஆட்சியை கைப்பற்ற போவது யார், தமிழகத்துல அரியணை ஏறப்போவது யார் அப்படின்னு ஒரு போலிங் நம்ம வந்து நம்ம சேனல்ல வச்சிருந்தோம். அதுல அதிகப்படியான ஓட்டு வாங்குறவங்களுக்கு முதல்ல அவங்களோட ஜாதகத்தை அலசி ஆராயலாம் அப்படின்னு நம்ம சொல்லி போட்டிருந்தோம். ஒரு சின்ன மைனர் டிஃபரெண்ட்ல தமிழக வெற்றி கழகத்தோட vijay வந்து முன்னாடி இருக்காரு. ஸோ அதனால அவரோட ஜாதகத்தை தான் இன்னைக்கு நம்ம ஆய்வு செய்ய போறோம். இது நமக்கு கிடைச்ச ரிலையபிள் சோர்ஸ் வச்சுதான் அவருடைய டீட்டெயில்ஸை வச்சு நம்ம இந்த ஜாதகத்தை நம்ம கணிச்சிருக்கிறோம். அவருடைய ஜாதகப்படி அவர் பிறந்த ராசி கடக ராசி, பூச நட்சத்திரம், ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார். விருச்சிக ராசியில ராகு பகவானும் அவரோட ராசிக்கு 8ஆம் இடமான கும்ப ராசியில குரு பகவானும் இருக்கிற மாதிரி தான் ஜாதகம் இருக்கு. இவர் ஜாதகத்துக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசியில சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. 12ஆம் இடமான மிதுன ராசியில இவரோட ஜாதகத்துல இவருக்கு சூரியன், புதன், சனி இந்த 3 கிரகங்களோட சேர்க்கையும் இருக்கு. இவருக்கு இப்ப நடக்கிற தசை அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர திசையில ராகு புத்தி நடக்குது. இந்த ராகு புத்தி 2026 ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருக்க போகுது. இவருக்கு இருக்கக்கூடிய யோகங்கள் ஜாதகத்தின்படி என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பாத்துடலாம். இவருடைய ஜாதகத்துல உபயச்சாரி யோகம், அனபா யோகம், ஆதி யோகம், சாம யோகம், வசுமதி யோகம், சசி மங்கள யோகம், சகட யோகம், பாரிஜாத யோகம், ஹரி யோகம், ஹர யோகம், பிரம்ம யோகம். இந்த ஹரியோகம் ஹரயோகம்ங்கிற ரெண்டையும் சேர்த்து நிறைய ஜோதிடர்கள் ஹரிஹர யோகம்னு சொல்றதும் உண்டு. இதுல சகட யோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது குரு இருக்கிற வீட்டுக்கு 6வது வீட்டிலோ 8வது வீட்டிலோ சந்திரன் அமர்ந்திருக்கும் பட்சத்துல அதற்கு பெயர் சகட யோகம். இந்த சகட யோகம்னா என்ன அப்படின்னா, சகட அப்படின்னாலே சக்கரம்னு பெயர். எப்படி சக்கரத்துல ஒரு ஏற்றமும் ஒரு இறக்கமும் இருக்கோ, ஒரு வட்டம்ல மேல் பாதி மேலையும் அடுத்த பாதி கீழையும் இருக்கோ, இந்த இரண்டு அரை வட்டமும் சேர்ந்து ஒரு முழுமை பெற்ற சக்கரமாக எப்படி தீர்மானிக்கப்படுதோ அது போல ஒருத்தரோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு உயர்வும் வரும், திடீர்னு ஒரு தாழ்வும் வரும். இதை ரெண்டையும் கலந்து அவர் வந்து அந்த வாழ்க்கையை பயணம் செய்யறது தான் இந்த சகட யோகம். அப்ப அதனால இவருக்கு என்னன்னா, இப்ப கூட நம்ம பார்த்திருக்கலாம், இவர் பிரச்சாரத்தை தொடங்கினார், மக்கள் சந்திப்பை தொடங்கினார். ஆனா இவருக்கு ஒரு சின்ன ஒரு செட்பேக் ஏற்பட்டுச்சு. ஆனா அதையும் மீறி மீண்டும் வேகம் எடுத்து தன்னோட பயணத்தை அவர் தொடங்கியிருக்கார். இப்ப நம்ம பேசுற இந்த நேரத்துல இவரோட கடைசி படம்னு இவர் அறிவிச்சிருக்கக்கூடிய ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச்சும் ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டுல மலேசியாவுல பெரிய அளவுல வெற்றிகரமாக அந்த விழாவையும் நடத்தி முடிச்சார். அப்படிப்பட்ட இந்த விஜயோட ஜாதகத்தின் அடிப்படையில நிறைய யோகங்கள் இருக்கிறதுனாலதான் ஒருத்தர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரபலத்துவம் பெற்ற நபரா வரார். நம்ம நிறைய வீடியோல சொல்லி இருக்கிறோம், ஒருத்தர் பிரபலத்துவம் பெறணும், மக்களின் அங்கீகாரம் பெறணும்னா அவர்களுக்கு சுக்கிரனின் ஆதரவு இருக்கணும்னு. சுக்கிரன் இவருக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசியில் ஆட்சி. இவருக்கு இவரோட ராசிநாதன் சந்திரன் கடக ராசியிலேயே ஆட்சி. 12ஆம் இடத்தில் 12ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் ஆட்சி.
செவ்வாய் இவருக்கு நீச்சம் கடக ராசியில. அப்ப இந்த கிரக அமைப்புல இருக்கிறனால இவரோட ஜாதகத்துல 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்று இருக்கு. அதே போலதான் இவருக்கு 6ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்திலையும் குரு இருக்கிற இடத்துல இருந்து 6ஆம் இடத்திலையும் இருக்கக்கூடிய சந்திரன் இவருக்கு பல்வேறு வளர்ச்சியை தருது. நிறைய தடைகளை தாண்டி இவர் வெற்றி அடைஞ்சாலும் இவருக்கு அரசியல்ல நுழைவதற்கான அமைப்பை இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சதுன்னு தான் கொடுத்திருக்கு. 2025 அஷ்டமச்சனி முடிஞ்ச உடனே இவர் அரசியலில் மிகப்பெரிய ஒரு பிரவேசத்தை வந்து இவர் தொடங்குறார். அவ்வளவு அருமையான ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்கு. இவருக்கு இத்தனை யோகங்கள் இருக்கிறதுனாலதான் இவர் அரசியல்ல ஒரு வேகமாக ரொம்ப குறுகிய காலத்துல இவ்வளவு பெரிய ரீச்சையும் இவ்வளவு பெரிய ஆதரவையும் இவரால் பெற முடியுது. சரி, இவரோட ஜாதகம் இவருக்கு தேர்தலில் வெற்றியை தருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இவரோட ஜாதகப்படி 2ஆம் அதிபதியான சூரியன் 12ஆம் இடத்தில் மறைவு பெற்றிருக்கிறார். ஆனால் மறைவு பெற்றிருந்தாலும் அங்கே சனியோட அவர் இணைவு பெற்றிருப்பதால் நிச்சயமாக இவர் ஒரு கூட்டணியை இவர் கட்டமைப்பார். அந்த கூட்டணி இவருக்கு ஒரு நல்ல பலனை தரும். அப்ப கண்டிப்பாக இவர் ஒரு கூட்டணியோடு தான் தேர்தலை சந்திப்பார். அதற்கான கிரக அமைப்புகளும் இருக்கு. குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 1ஆம் தேதி பாதி ராத்திரியில தான் நிகழுது. அப்ப அதற்குள்ளேயே தேர்தல் நடந்து முடிஞ்சிடுங்கிறதுனால குரு இவருக்கு 12ஆம் இடத்துலதான் இப்பொழுது கோச்சாரத்துல இருப்பார். அதே மாதிரி இவரோட ராசிக்கு 2ஆம் இடத்துலதான் கேது அமர்ந்திருக்கிறார் கோச்சாரத்துல. இப்ப இந்த அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவர் தனி ஆவர்த்தனமாக இவர் தனியாக இவர் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக பெரிய அளவிலான வெற்றியை, அரியணையை கைப்பற்றுவது சிரமமா போயிடும். அப்ப உறுதியாக இவர் என்ன செய்யணும்? கண்டிப்பா தேர்தல்ல கூட்டணியை வச்சுதான் இவர் போட்டியிடணும். அப்ப கண்டிப்பா இவருக்கு கூட்டணியினால் இவருக்கு ஒரு நல்ல ஒரு வலு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது இவரோட ஜாதகத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவருக்கு எந்த மாதிரியான ஓட்டுகள் கிடைக்கும் அப்படின்னா, புதன் ஆட்சியா இருந்தாலே புதன் தான் இளைஞர்களையும் இளைஞிகளையும் குறிக்கக்கூடியவர். அப்ப புதன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இவருக்கு இளைஞர்கள் இளைஞிகளின் ஓட்டு இருக்கும். இவருக்கு சந்திரன் ஆட்சியாக இருக்கிறனால பெண்களின் ஆதரவு இருக்கும். அப்ப கண்டிப்பாக இவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளின் பெரும்பான்மையான வாக்குகள் பெண்களோட வாக்குகளாகவும் இளைஞர்களின் வாக்குகளாகவும் இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், இளைஞர்களுக்கு வாக்குரிமை இல்லையே, அப்படி அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னு. என்னைக்குமே இளைஞர்களின் சக்தியை நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இதுக்கு கடைசியா கூட நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு உதாரணமா இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட இளைஞர்களின் சக்தி இருக்கிறதுனால அவர்களில் எவ்வளவு பேருக்கு வாக்குரிமை இருக்கோ, எவ்வளவு பேருக்கு ஓட்டு போடும் தகுதி இருக்குதோ, அவர்களுடைய ஏகோபித்த ஆதரவை இவர் பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறதா, சுக்கிரன் யாருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க பிரபலத்துவம் பெற்றவராக இருப்பாங்க. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனாலதான் இவர் கலைத்துறையில பிரபலம் பெற்றார். ஏன்னா கலைத்துறை அப்படின்னாலே சுக்கிரன், அதே மாதிரி பிரபலத்துவம் அப்படின்னா சுக்கிரன்.
சூரியனும் சுக்கிரனும் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க தான் அரசியல்ல பெரிய வெற்றியை பெற முடியும். அப்ப இவருக்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அப்ப உறுதியாக இவர் பிரபலத்துவம் பெற்றவராக இருப்பதற்கு இந்த ஜாதக அமைப்பு தான் காரணம். இவரோட ஜாதகத்துல 5ஆம் இடமான விருச்சிக ராசியில ராகு பகவான் இருக்கார். 5ஆம் இடம் தான் பதவியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். இப்போ ராகுவோட புத்தி தான் இவருக்கு நடக்குது. திசை சுக்கிர திசை, 11ஆம் இடத்து திசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக பிரபலத்துவம் அதிகரிக்கும். அப்ப இதுக்கு முன்னாடி விஜய்க்கு எவ்வளவு மக்கள் ஆதரவு இருந்தது அப்படிங்கிறத நம்ம பாக்குறதுக்கான வாய்ப்பு பெருசா இல்லை. அவர் படம் நடிப்பார், படம் தியேட்டருக்கு வரும், படம் நல்ல வெற்றி அடையும், படத்தை வச்சு நம்ம அமோகமான வெற்றின்னு மட்டும் சொல்லுவோம். மக்களின் ஆதரவு, இளைஞர்கள் இளைஞர்களின் ஆதரவு, பெண்களின் ஆதரவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியாம இருந்தது. அஷ்டமச்சனி முடிஞ்ச உடனே ஒரு பெரிய இடத்துக்கு வரார் அப்படிங்கிறத எல்லாருமே ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் பிரபலத்துவத்தை குறிக்கக்கூடிய, ஆசையை நிறைவேற்றக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய அந்த 11ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரனின் ஆசிதான். சுக்கிரன் இவருக்கு திசை நடத்துவது. ராகு என்பதுதான் டிஜிட்டல் மீடியாவை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு செயற்கையான விஷயங்கள் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியவர் ராகு. அப்ப கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். இவருடைய பிரச்சாரமாக இருக்கலாம், இவருடைய அரசியல் மூவா இருக்கலாம், இவர் என்ன செய்ய போறார், எப்படி செய்ய போறாருங்கிறது நிறைய நேரங்கள்ல சஸ்பென்ஸாவே இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் ராகு 5ல இருக்கிறது. அப்ப அதே ராகு தான் இவருக்கு புத்திநாதனா இருக்கார், ஏப்ரல் வரைக்கும் இருக்கார். அப்ப தேர்தல் எப்ப நடக்க போகுது, முடிவு என்னைக்கு அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்க போகுது. இதை பொறுத்து இவருக்கான பலன்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஏன்னா ராகு புத்தி முடிஞ்சு இவருக்கு குரு புத்தி அப்ப தொடங்கும். அப்ப அது என்னைக்கு இவருக்கு தேர்தல் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம நிறைய பலன்களை நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் இவருடைய பிரச்சாரத்தை பத்தி விமர்சனம் பண்றதையும் நம்ம பார்க்கிறோம். இவர் பேப்பர்ல எழுதி வச்சு பேசுறாரு, இவர் பேப்பர் இல்லைன்னா பேசுவாரா அப்படின்லாம் கிடையாது. இவர் பேப்பர் இருந்தாலும் இல்லைனாலும் இவர் நல்லா பேசக்கூடிய நபரா இருப்பார். ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, இவருக்கு இப்ப சுக்கிர திசையில ராகு புத்தி நடக்கிறதுனால பேச வேண்டிய விஷயங்களை மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் பேசணும். எந்த ஒரு பாயிண்டையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே குறிப்பை வச்சு பேசுறார். திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சொல்லுவார், குறிக்கோள் இல்லாம வாழக்கூடாது, குறிப்பு இல்லாமல் பேசக்கூடாதுன்னு. அதே மாதிரிதான் இவர் குறிப்பை வைத்து கொண்டு பேசுறது ரொம்ப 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 நல்லது. அது விமர்சனத்துக்கு ஆளாகிறதுங்கிறது நம்ம ஊர்ல எதுவா இருந்தாலும் விமர்சனத்துக்கு ஆளாகும். நல்லதும் விமர்சிக்கப்படும், கெட்டதும் விமர்சிக்கப்படும். அது போல நாம் செய்யற எல்லா செயல்களும், அதுவும் நம்ம பொது வெளியில வந்துட்டா விமர்சனங்களை எதிர்கொள்ள பழகிக்கணும். அப்ப உறுதியாக நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த தேர்தல் காலத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்க போது, மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவு இருக்க போது, இவரை பற்றிய எந்த விமர்சனங்கள் வந்தாலும் இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இவருக்கு இருக்கும். அது தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்ப 2026இல் தேர்தலில் விஜய் ஒரு முக்கிய பங்கை வகிப்பார். இவர் முடிவு பண்ணும் கூட்டணியை பொறுத்தும், என்னைக்கு தேர்தல் நடக்க போகுது, என்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிவு அறிவிக்க போறாங்க, இதை பொறுத்து இவர் எத்தனை சீட்டு ஜெயிப்பார், எப்படி அரியணை ஏறுவார் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். விஜயோட ஜாதகத்தின்படி எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, எவ்வளவு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு ரேஸ்ல 4 பேர் ஓடுறாங்க, 5 பேர் ஓடுறாங்கன்னா, ஒரு போட்டியில கலந்துக்கிறாங்கன்னா அந்த 5 நபர்களின் ஜாதகத்தின் வலிமையையும் நம்ம அலசி ஆராய்ந்து அதை ஒப்பிட்டு பார்த்துதான் நம்ம தேர்தல் முடிவுல யார் வெற்றி அடைவாங்கன்னு சொல்லணும். இப்ப முதல்ல நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் விஜயோட ஜாதகத்தை இப்ப நம்ம ஆய்வு பண்ணியிருக்கிறோம். மற்ற போட்டியாளர்களுடைய ஜாதகத்தையும் அடுத்தடுத்த வீடியோல நம்ம ஆய்வு செஞ்சு அவர்களோட ஜாதகத்தின் வலிமையும் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம யார் இந்த 2026இல் ஆட்சி பீடத்தில் ஏறுவார்கள், தமிழகத்தை யார் ஆள போறார்கள், நமக்கு யார் முதலமைச்சராக வரப்போறாங்கிறத நம்ம அடுத்த வீடியோக்குள்ள பாத்திரலாம். இப்படி 2021 தேர்தலில் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம எப்படி 2021ல கட்டாயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார்னு ஆணித்தனமாக நம்ம சொன்னோமோ, அதே போல இந்த போட்டியாளர்கள் அனைவரின் ஜாதகத்தையும் ஆய்வு செய்த பிறகு யார் முதலமைச்சர் ஆவாங்க, யார் எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத தீர்க்கமாக நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அடுத்தது நம்ம யாரோட ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவிடுங்கள். விஜய்க்கு உங்கள் வாக்குகளை நீங்கள் செலுத்துவீர்கள் அப்படின்னா நீங்க இப்பொழுதே கமெண்ட்ல போய் ஆம்னு போடுங்க, அல்லது டிவிகேன்னு போடுங்க, அல்லது விஜய்னு பதிவிடுங்கள். கண்டிப்பாக நம்ம கருத்து கணிப்பு 2021ல எப்படி சரியாக இருந்ததோ அது போலவே 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் நம்மளோட கருத்து கணிப்பு மிகச் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.